ஸதகா. சதகாக்கள் சகோதரர்களே, வாழ்க்கையில செலவழிக்கிற மாதிரி நல்ல பழக்கம் இல்லை பிள்ளைகளுக்கு உருவாக்கும் சதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சதக்காவை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்வோட குடும்பமே சதக்கா செய்யும். ரசூலுல்லாஹ் உங்களுக்கு தெரியும், சாப்பிட கூட வசதி இருக்காது. ஆனா நபி அவங்க பார்த்தாங்க, நான் முன் வழிகாட்டி அறிக்கணும் சதக்கா, சதக்காக்கு வழிகாட்டி அறிக்கும். நபியுடைய மனைவிமார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தடவை ரசூலுல்லாஹ்வோட உம்மா ஹலீமா, ரசூலுல்லாஹ்வோட பால் கொடுத்த உம்மா ஹலீமா ரசூலுல்லாஹ் பார்க்க வந்துட்டாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு கொடுத்து கொடுத்து பழகி ஹலீமாவுக்கு என்ன செஞ்சாங்க, ஒரு வாகனம் நிறைய, அதாவது தண்ணி சுமக்கிறதுக்கு ஒரு ஒட்டகம். அந்த காலத்துல ஆட்டு தலண்டா பொறுமதி. இன்றைக்கு தான் மதீனால ஆட்டு தலை தனியே தருவாங்க. ஆட்டு தலைண்டா பொறுமதி. நாற்பது ஆட்டு தலையை கட்டி அப்படியே ஹலீமாட கையில கொடுத்துட்டாங்க, எடுத்துட்டு போங்க. கொடுக்கிற பழக்கம் இது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சதக்கா. பெண்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழகி கொடுத்தாங்க. ஒரு மனைவி இடத்துல சதக்காவுடைய பழக்கம் வரும் என்றா எப்படி வரும்? கணவன் காட்டினது. கணவன் கஞ்சனாக இருந்தா மனைவி கஞ்சனா இருப்பாள் சில நேரம். அப்படியே கொடுத்துட்டாங்க. ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அடுத்த மனைவி ரசூலுல்லாஹ்ட எப்படி சதக்கா கொடுப்பாங்கண்டா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு முஆவியா ரலியல்லாஹு ஒரு தடவை எண்பதினாயிரம் திர்ஹம் அனுப்பி வச்சார். எண்பதாயிரம் திர்ஹம் அப்படியே சதக்கா கொடுத்துட்டாங்க. அப்படியே சதக்கா கொடுத்துட்டாங்க. கூடுதலா சதக்கா கொடுக்கிறன்னு சொல்லி அவங்கள தாத்தாட மகன் அப்துல்லா பின் ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு கூடுதலா சதக்கா கொடுக்காங்கன்னு சொல்லி இவரு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அப்துல்லா பின் ஜுபைர் சொல்லிட்டாரு, சாட்சிய இனி கவனிச்சுக்கோன்னா, இதுக்கு போறோம் இவ கண்ட்ரோல் பண்ணுவேன், இவ சதக்கா கொடுக்காம தடுப்பேன். ஆயிஷா ரலியல்லாஹு இது கேள்விப்பட்டதோட சத்தியம் பண்ணிட்டாங்க, இதுக்கு பிறகு நான் அப்துல்லா பின் ஜுபைரோட பேசவே மாட்டேன். ஏனென்றா ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்குள்ள மதரசா இருந்துச்சு, லேடிஸ் மதரசா. ஹஸ்ரத் மிஸ்வர் பின் மஹ்ரமா, அப்துல் ரஹ்மான் போன்றவங்க ஆயிஷா ரலியல்லாஹு ஓதிட்டு இருப்பாங்க. அவங்க பனு ஜஹரா கோத்திரத்தை சேர்ந்தவங்க. சத்தியம் பண்ணினத்துக்கு பிறகு அப்துல்லா பின் ஜுபைர வீட்டுள்ளுக்கு எடுக்கவே இல்லை. சொந்த தாத்தட மகன், அவ்வளவுதான். எப்படியாவது அப்துல்லா பின் ஜுபைர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போகணும்.
மிஸ்வர் பின் மஹ்ரமா அடுத்தவன் சொல்றார், எப்படியாவது என்னை கூட்டிட்டு போய் என்ன சாட்சியிட விட்ட, என்ன அனுமதி இல்லாம போக இயலாது. இவங்க ரெண்டு பேரும் கேட்டுனுக்கு பின்னாலே இருந்து அஸ்ஸலாமு அலைக்கும் ஆயிஷா, நாங்க எல்லாரும் வரவா அப்படின்னு கேட்டாங்க. நாங்க எல்லாரும் வரையா அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்லல, எல்லாரும் வரையான்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவும் சொல்லிட்டாங்க, எல்லாரும் வாங்க. உடனே பூந்து அப்துல்லா பின் ஜுபைர் என்ன செஞ்சாரு, கேட்டனுக்கு பூந்து அப்படியே சாட்சியை கட்டி பிடிச்சு அழுதார், மன்னிச்சு கொள்ளுங்க, நான் பேசினது தவறுதான், மன்னிச்சு கொள்ளுங்க. ஏனென்றா அப்படி சதக்கா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, எப்படி மன்னிக்கிறது ஒண்ணு, நான் எப்படி மன்னி, நான் நேர்ச்சியை வச்சுட்டே உன்னோட பேச மாட்டேன். இல்ல மன்னிச்சு கொள்ளுங்க எப்படியாவது சொன்னாங்க. நேர்ச்சைக்கு என்ன செய்யறதுதான், நாற்பது அடிமை உரிமை விட்டாங்க. நாற்பது அடிமைகளை உரிமை விட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்துல்லா பின் ஜுபைரோட பேசுறதுக்கு. உரிமை விட்டுட்டு தான் பேச ஆரம்பிச்சாங்க. சொல்லுவாங்க இமாம் புகார் ரஹிமஹுல்லாஹ் அந்த ஹதீஸை பதிவு செய்யறாங்க, எப்ப எல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு அந்த நேர்ச்சை ஞாபகம் வருமோ தனது முந்தானை நனையும் வரை அழுவார்கள். முந்தான் அப்படியே நனைஞ்சிருமாம், நினைச்சு நினைச்சு அழுவார். அப்படி சதகா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஏன் ரசூலுல்லாஹ் பழக்கின பழக்கம் அது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பழக்கின பழக்கம் மகளுக்கு செலவழி. அன்ஃபிக் பிலாலா வலா தக்ஷ மின் தில் அர்ஷி இக்லாலா. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி செலவழிச்சா எங்க போக, இப்படி செலவழிச்சா. இன்னொரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், அர்ஷுடைய ரப்பிடம் பயப்படாதீங்க, கொடுங்க. நபி சொன்னாங்க, பிதாலிக உமிர், அவர் சொல்றதுதான் நான் ஏவப்பட்டிருக்கிறேன், குடுக்கணும், நல்லா செலவழிக்கணும். சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஒரு தங்க பிளேட் வருது, தங்க பிளேட் நிறைய முத்து. என்ன செஞ்சாங்க, அவ்வளவையும் பிரிச்சு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் திர்ஹம் பெறுமதி அவ்வளவையும் பிரிச்சு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமாருக்கு கொடுத்துட்டாங்க. இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ்வோட அடுத்த மனைவி ஜைனப் பின்த் ஹுசைமா. ஜைனப் பின்த் ஹுசைமாவுடைய பட்ட பேரே உம்முல் மசாகீன், மிஸ்கீன்களின் தாய். எங்க மிஸ்கீன் இருக்குதோ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறது எப்படி பழக்கம். அடுத்த மனைவிதான் ஜைனப் பின்த் ஜஹஷ். இப்ப நீங்க கேட்கலாம், செலவழிக்கிறதுக்கு காசு. ஜைனப் பின்த் ஜஹஷ் வீட்டில கைத்தொழில் செய்து, ரசூலுல்லாஹ்வோட மனைவி, எங்கட பொம்பளையில வீட்டுல தொழில் செய்வாங்களா? வீட்டுல கைத்தொழில், அதாவது தோலை பதனிட்டு தேவையான மத்த மத்த கைத்தொழில் செய்து சம்பாதித்து செலவழிப்பாங்க.
அப்ப செலவழிக்கணும் என்றா தொழில் தேவை. தொழிலை உருவாக்குறது இஸ்லாம், செலவழிக்கும். ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் சகோதரர்களே, ரசூலுல்லாஹ் பழக்கின பழக்கம் பெண்களுக்கு. நாங்களும் பெண்களுக்கு சொல்லி வைக்கணும், வெள்ளிக்கிழமை வந்தா சமைக்க போல ரெண்டு பார்சலை கூடுதலா சம. மிஸ்கீன்கள் ஃபகீர்கள் இல்ல தனியே சாப்பிடப்படாதா முஸ்லீம்கள்? முஸ்லீம்கள் ஒரு நாளும் தனியே. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பட்ட பேர் என்ன? அபு தைஃபான், விருந்தாளிகளின் தந்தை. தனியே சாப்பிட மாட்டார், தனியே சாப்பிட மாட்டார். தன்னோட பக்கத்துல விருந்தாளி இருப்பார். சமைச்சா நபியோங்க சொல்லுவாங்க, ஆணத்தை கொஞ்சம் கூட்டு ஆயிஷா, பக்கத்து வீட்டுல கொடுக்கிறது. எங்கட கொஞ்சம் பேரை வீட்டு வழிய விருந்தாளிகளே வந்ததில்லை, கூட்டிட்டு போற பயம். அதுதான் முசீபத் வீட்டுல, அதுதான் முசீபத். சதகா, இந்த நல்ல பழக்கத்தை சமூகத்துல உருவாக்கும். ஹஜ்ஜில போற எட்டு யௌமு தர்வியா, பொரட்டுக்கு சொல்றேன் ஹஜ்ஜில யௌமு, அந்த காலத்துல தண்ணி இல்லை, ஜம்ஜம் தண்ணி மட்டும்தான். என்ன செய்வாங்கன்னா பொற எட்டு அண்டைக்கு எல்லாரும் மக்கால இருந்து தண்ணி எடுத்துட்டு போவாங்க அரஃபாத். Hijri நூத்தி அறுபதுல ஹஜ்ஜிக்கு வாரா ஜுபைதா. யார் ஹஜ்ஜிக்கு வாரா? ஜுபைதா. ஹஜ்ஜிக்கு வந்து யோசிக்கிறா, நான் ஹஜ்ஜாஜிகளுக்கு தண்ணி கொடுப்போம். ஹஜ்ஜாஜிகளுக்கு என்ன செய்யணும்? எப்படி தண்ணி கொடுக்கிறது? தண்ணி இல்லை அங்க. தாயிஃப்ல வாதி நுஅமான் என்ற இடத்துல தண்ணி இருக்குது. அவ்வளோ தண்ணியையும் முஸ்தலிஃபாக்கு எடுக்கும். ஜுபைதா என்ன செஞ்சா, ஏற்கனவே ஜுபைதாவுடைய அரண்மனையில நூறு ஹாஃபிதா பெண்கள் இருப்பாங்க. ஐம்பது ஐம்பது பேர் குர்ஆன் ஓதிட்டே இருப்பாங்க, காதுல கேட்டுட்டே இருப்பா. தூங்கினத்துக்கு பிறகு மதரசா நடக்கும் ஜுபைதாட மாளிகையில. கலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய மனைவி. இப்ப இன்ஜினியர் மாறலாம் சொன்னாங்க, ஜுபைதா அவ்வளோ லேசா தண்ணி எடுக்கல. சொன்னாங்க, ஜுபைதா ஒரு தடவை மண்வெட்டியால கொத்துறதுக்கு ஒரு தீனார் செலவழிச்சாலும் பரவாயில்ல, தண்ணி எடுக்கத்தான் போகும். சரி, பத்து மைல் தாயிஃப்ல இருந்து தண்ணி எடுக்கிறாங்க. அவ்வளோ ஹாஜிகளுக்கும் ஜுபைதா தண்ணியை கொடுத்துட்டா. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது வரைக்கும் ஹஜ்ஜிக்கு போன அவ்வளோ பேரும் குடிச்சது யார தண்ணிய? ஜுபைதாட. ஜுபைதாட தண்ணி. கணக்கு பார்க்கிறாங்க இன்ஜினியர்மார், பதினேழு லட்சம் தீனார் செலவு. எவ்வளவு செலவு? பதினேழு லட்சம் தீனார், ஐம்பத்தி நாலு லட்சம் திர்ஹம் செலவழிச்சு கொடுத்துட்டான்.
அல்லாஹ் ஜுபைதாவுக்கு செஞ்ச பெரிய கிருபை. அல்லாஹ் அதான் கேட்கிறார், உங்களுக்கு ஏன் செலவழிக்கலா? ஜகாத், சதகா. மூணாவது தான் வக்ஃப். மூணாவது தான் என்ன? வக்ஃப். வக்ஃப் செய்யும். கல்வில நீயத்து வைக்கணும், நான் சம்பாதிச்ச சொத்து நான் வக்ஃப் செஞ்சுட்டு தான் மௌத் ஆகும். இந்த சமூகத்தில் முதல் வக்ஃப் செஞ்சது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன வக்ஃப் செஞ்சாங்க? மஸ்ஜிது குபா. மஸ்ஜிது குபாவை கட்டி வக்ஃப் செஞ்ச யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது வக்ஃப் மஸ்ஜிது நபவி. மஸ்ஜிது நபவியை வாங்கி கட்டினது யார்? மூணாவது வக்ஃப் என்ன தெரியுமா? நபி அவங்களுக்கு ஒரு கூட்டாளி இருந்தார், முஹைரி என்ற யஹூதி. இவர் உஹத் யுத்தத்துல மௌத் ஆயிட்டார். மௌத்தாகும் பொழுது சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்ற ஏழு தோட்டம் இருக்குது, நான் உஹதுல மௌத்தானா அவ்வளோ உங்களுக்கு தான், ஏழு தோட்டமும் உங்களுக்கு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹைரி உஹதுல மௌத்தாயிட்டார். நபி அவங்க அந்த ஏழு தோட்டத்தையும் எடுத்து அப்படியே வக்ஃப் பண்ணி விட்டார். ரசூலுல்லாஹ் வக்ஃப் செஞ்சிட்டு தான் எங்களை வக்ஃப் செய்ய சென்றார். அதனால ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வக்ஃப் இருக்குது, அலி ரலியல்லாஹு அன்ஹு வக்ஃப் இருக்குது, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு அடிமையை உரிமை விடுவார். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செலவழிப்பார். அப்துல்லா பின் ஜுபைருக்கு ஆயிரம் அடிமைகள் மார்க்கெட்ல வியாபாரம் பண்ணுவாங்க. ஆயிரம் பேரும் கொண்டு வந்து காசை கொடுப்பாங்க. மாலை நேரம் ராவை கிடையில அவ்வளவு செலவழிச்சிருவாங்க. அல்லாஹ் கொடுக்க இல்லையா? வர வர கொடுத்தாங்க, அல்லாஹ் கொடுத்துட்டே இருந்தார். அலி ரலியல்லாஹுடைய பரம்பரையில வந்தவர் தான் ஜைனுல் ஆபிதீன். ஜைனுல் ஆபிதீன் கேள்விப்படுவோம், ஜைனுல் ஆபிதீன் என்று. இவர் அலி ரலியல்லாஹு பழக்கி வச்சிருந்தாங்க. எப்படி தெரியுமா? இவரு ஊர்ல உள்ள ஏழை குடும்பங்களை கணக்கெடுத்து வைக்கிறது. ராவைக்கு எல்லாம் தூங்கினதுக்கு பிறகு இவர் இறைச்சி கோதுமை எல்லாம் ஒரு பேக்கில் போட்டு தண்டை மேல சுமந்து அந்த எண்பது வீட்டுக்கு வாசல்ல வச்சுட்டு வந்துருவார். சுபோக்கு இவங்க கதவை திறந்தாங்கன்னா முன்னுக்கு இருக்கும் சாப்பாடு. இவங்களுக்கு தெரியாது யார் செய்யறது, எந்த நாளும் இருக்கும் இறைச்சி கோதுமை. ஜைனுல் ஆபிதீன் மௌத்தாயிட்டார். அலி அவருடைய பேரும். குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்ட கூட பார்க்கிறாங்க, முதுகெல்லாம் காயம், முதுவெல்லாம் அப்படியே பெரிய பெரிய காயங்கள், மூட்டை தூக்கின காயம்.
மௌத்தா நண்டுதான் பார்க்கிறாங்க, எண்பது நூறு ஊடு பசியில. அவரோட வாழ்நாள் பூராக அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார் ஜைனுல் ஆபிதீன் தான். இப்படித்தான் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. அதுதான் பரக்கத். கொடுக்கோள், செலவழிக்கோள். மதரசாக்கள், குடும்பங்கள், அதுல மத்ததுதான் விருந்து கொடுக்கிறது, சாப்பாடு. விருந்தாளிகள் வீட்டுக்கு எடுக்க ஹோட்டல்ல போய் தங்க வைக்கிறது அல்ல. வீடு கட்டும் பொழுது ரூம கட்டுங்க விருந்தாளிக்கு. அல்லாஹ்வோட ரஹ்மத் உங்களோட வீட்டுக்கு வரும். வீட்டுல உள்ள முசீபத்துகள் போயிரும். நாங்க மௌத்தான சக்கராத்துல கடக்க கூட மாடு இருக்கிற எல்லாரும் சக்கராத்துல இருக்கார், மாடு அறுத்து அள்ளி கொடுப்போம். கடைசி நேரம் அந்த நேரத்துல கொடுங்கல, அல்லாஹ்வோட பரக்கத் இறங்கும். உங்களுக்கு என்ன குறை? கிழமை கிழமை சாப்பாட்டை கொடுங்க, பரக்கத், நீண்ட ஆயுள் கிடைக்கும் உங்களுக்கு. விருந்தாளிகளை கூப்பிடுங்க, ஊருக்கு வாராங்க விருந்தாளிகள், வீட்டை கூட்டிட்டு போங்க, இருக்கிறத கொடுங்க சாப்பாடு. சகோதரர்களே, இந்த நல்ல பழக்கம் தான் இன்ஃபாக், செலவழி.